தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் நண்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதக்காரன் பதினேழாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார்: உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களிடம் இருந்து உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும், கண்மணியைப் போல என்னை காத்தருளும் என்று சொல்லி தேவனை நோக்கி மன்றாடுகிறார். என் அன்புக்குரிய தேவ ஜனங்களே, உம்மை நம்புகிறவர்களை யார் தேவனை நம்புகிறவர்களாக இருப்பார்கள்? தேவனே, நான் உம்மை நோக்கி கெஞ்சினேன், எனக்கு செவி கொடுக்கிறீர், என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் உம் என் வார்த்தைகளை எல்லாம் கேட்டருளுகிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் தேவனை நம்புகிறவர்கள்? எப்பொழுதும் தேவனுடைய சமூகத்திலே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தேவனிடத்திலே விண்ணப்பத்தை தெரிவிப்பார்கள். மனிதர்களை அவர்கள் நம்ப மாட்டார்கள். அவர்களிடத்திலே தான் தேவன் அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவர்களுக்காக, அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பி யுத்தம் பண்ணுகிறார். அவருடைய விரோதிகளிடம் இருந்து தேவன் பாதுகாக்கிறார். தன்னுடைய வலது கரம் தேவனை நம்புகிற ஜனங்களுக்காக எழும்பி கிரியை செய்கிறது. இப்பொழுதும் உன்னை ரட்சிப்பதற்கு யாரும் இல்லை என்று எண்ண வேண்டாம். நீ மனிதனை நம்பாமல் தேவனை சா- முழுவதும் சார்ந்து நம்புவாய் என்றால் கர்த்தர் உன்னுடைய எல்லா காரியங்களையும் எல்லா விண்ணப்பங்களையும் கேட்டு உனக்காக எழுந்து நின்று யுத்தம் பண்ணுவார். நீங்கள் மனிதனிடத்திலும் உங்களுடைய உ- உதவியை நாடி தேவனிடத்திலும் விண்ணப்பத்தை வைப்பீர்கள் என்றால் அந்த விண்ணப்பத்திற்கு நிச்சயம் பதில் கிடைக்காது. தேவையானது ஒன்று, நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் இருப்பதுதான். எந்த ஒரு சின்ன சின்ன காரியத்தையும் தேவனிடத்திலே ஆலோசனை கேட்கும் பொழுது எப்பேற்பட்ட போராட்டங்களுக்கு உங்களுக்கு எதிராக நின்றாலும் கர்த்தர் நடு நின்று உங்களுக்காக யுத்தம் செய்து தடைகளை எல்லாம் விலக்கி தேவன் வழிவாசலை கொண்டு வருவார். அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, இதுவரையிலும் என்னுடைய விண்ணப்பம் பதில் கிடைக்காமல் போனதற்கு இதுதான் காரணமாயிருக்கும். நீங்கள் உங்களுடைய தேவைகள் தேவனிடத்திலும் தெரியப்படுத்துகிறீர்கள், மனிதர்களிடத்திலும் உங்களுடைய தேவைகளுக்காக கெஞ்சுகிறீர்கள். இப்படி இரண்டு காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுகிறபடினாலே தேவன் கிரியை செய்வதிலே பிரியப்பட மாட்டார். காரணம், நீங்கள் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கிறேன் என்று உதட்டளவிலே சொல்லி உங்கள் உள்ளத்திலிருந்து மனிதர்களை தேடுகிறவர்களாக இருக்கிறீர்கள். அதிலே தேவன் பிரியப்படவில்லை. உங்கள் முழு உள்ளத்தோடு தேவனை பார்க்கும் பொழுது, உங்கள் முழு பலத்தோடு தேவனை பார்க்கும் பொழுது, உங்கள் முழு ஆத்துமாவோடு தேவனை நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது, அவரிடத்திலே உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தும் பொழுது, கர்த்தர் என் மகன், என் மகள், இவளுடைய தேவைகளுக்காக நான் இறங்கி கிரியை செய்வேன் என்று சொல்லி உங்களுக்காக கர்த்தர் இறங்குவார். உங்களுடைய விரோதிகளிடம் இருந்து உங்களை பாதுகாப்பார். அவர்களிடம் உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார், காரியங்கள் வாய்க்க பண்ணுவார். God bless you.